இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 16/4/2024 சித்திரை 3 ஏப்ரல் செவ்வாய்க்கிழமை, அஷ்டமி, புனர்பூசம் நட்சத்திரம், சித்தயோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 5:15 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவு காலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 1:30 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் எதிர்ப்பு, ரிஷபம் இனிப்பு, மிதுனம் நேசம், கடகம் திட்டம், சிம்மம் நட்பு, கன்னி சிக்கல், துலாம் பயம், விருச்சிகம் வெற்றி, தனுசு வரவு, மகரம் கவலை, கும்பம் தாமதம், மீனம் சுபம். நாளை சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.